trichy திமுக எம்எல்ஏ வீட்டு நிச்சயதார்த்தம் கோபத்தால் விழாவை புறக்கணித்த அமைச்சர். trichy திமுக எம்எல்ஏ வீட்டு நிச்சயதார்த்த விழாவுக்கு வந்த அமைச்சர் ஏவா வேலு கோபித்துக் கொண்டு பாதியிலேயே திரும்பியிருக்காரு. இதனால நிச்சயதார்த்த வீட்டார் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்படி என்னதான் நடந்தது நிச்சயதார்த்த வீட்டுல, வாங்க பார்க்கலாம்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
பெரம்பலூர் என்றாலே தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்வி குழுமம் தான் நினைவுக்கு வரும். வறண்ட பூமியிலும் கல்வியிலும் பெரும் கடலை உருவாக்கியவர் ஸ்ரீனிவாசன். இவரது ஒரே மகன் சி கதிரவன். பொறியியல் பட்டதாரியான இவர்தான் இப்போது தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழகம், மருத்துவக் கல்லூரிகள் உட்பட அனைத்து கல்லூரிகளுக்கும் அதிபர். இந்த கல்லூரி அதிபர் கதிரவன் இப்போது திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் திமுக எம்எல்ஏ. இவரது ஒரே மகன் நீலவாணிக்கும் டாக்டர் நகுலனுக்கும் கடந்த எட்டாம் தேதி பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழகத்தில் உள்ள கலை அரங்கில் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. பல கல்லூரிகளை உள்ளடக்கிய பல்கலைக்கழகத்தின் வேந்தர் வீட்டு திருமண நிச்சயதார்த்தம் விழா என்றால் சும்மாவா? ஊரே மெச்சும் அளவுக்கு ஏற்பாடுகள், பல அமைச்சர்கள், விவிஐபிகள், அதிகாரிகள், கல்லூரி அதிபர்கள் என ஏராளமானோருக்கு அழைப்பு விடப்பட்டிருந்தது. அந்த வரிசையில் தமிழக அமைச்சரவையில் முக்கிய துறைகளுக்கு பொறுப்பேற்றிருக்கும் அமைச்சர் ஏவா வேலுவுக்கும் அழைப்பு விடப்பட்டது. கதிரவனும் அமைச்சர் ஏவா வேலுவின் மூத்த மகன் கம்பனும் நெருங்கிய நண்பர்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏவாவே கம்பனும் மற்றொரு மகனுமான ஏவாவே குமரனும் நிச்சயதார்த்த விழாவுக்கு வந்திருந்தனர். அமைச்சரின் மகன்கள் இருவரும் நிகழ்ச்சிக்கு வந்துவிட்ட நிலையில் அமைச்சர் வேலு தனியாக வந்திருக்கிறார். அவர் பெரம்பலூர் நெருங்கிய நிலையில் அவருக்கு முதல்வரிடமிருந்து அழைப்பு வந்ததாக கூறப்படுகிறது. ஜூம் மீட்டிங் என கூறியதால் ஏவா வேலு பெரம்பலூரில் உள்ள திமுக எம்பி ராசா அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார். விழா நடக்கும் இடத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் தான் ஆ ராசா அலுவலகம் உள்ளது. முதல்வரிடம் பேசிவிட்டு நிச்சயதார்த்த விழாவிற்கு சென்று விடலாம் என ஏவா வேலு நினைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் முதல்வரிடம் பேசிய அமைச்சர் ஏவா வேலு மீண்டும் நிச்சயதார்த்த விழாவுக்கு செல்லாமல் சென்னை திரும்பிய விவகாரம் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. கதிரவன் எம்எல்ஏ வீட்டு நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு செல்லாமல் அமைச்சர் ஏவா வேலு ஏன் சென்னை திரும்பினார், அதாவது ஏன் புறக்கணித்தார் என்பதுதான் இன்று திருச்சி திமுகவில் பரபரப்பாக பேசப்படும் விவகாரம். முதல்வர் ஏதாவது முக்கிய பணி கொடுத்திருப்பார், அதனால் போயிருப்பார் என்றே கதிரவன் உட்பட பலரும் நினைத்துக் கொண்டனர். ஆனால் ஏவாவேலுவின் புறக்கணிப்புக்கு அரசியல் காரணம் என சிலரும், மகன்கள் கூறியதால் தான் அவர் வரவில்லை என சிலரும் கூறுகின்றனர். கதிரவன் மணச்சநல்லூர் எம்எல்ஏவாக இருப்பதற்கு முக்கிய காரணம் அமைச்சர் ஏவாவேலு என்பது பலருக்கும் தெரியாது. எனவே ஏவாவேலு கதிரவன் நட்பை பெரம்பலூர் மற்றும் திருச்சி திமுக நிர்வாகிகள் சிலர் விரும்பவில்லை, சமயம் பார்த்து கொண்டிருந்தனர். இந்த சமயத்தில் தான் நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு ஏவாவேலுவின் மகன்கள் கம்பன் மற்றும் குமரன் இருவரையும் வைத்தே ஏவா வேலுவை வரவிடாமல் செய்து விட்டார்கள் என ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். நிகழ்ச்சியில் கம்பன் மற்றும் குமரன் இருவருக்கும் பெரிய அளவில் முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை. இதை சிலர் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இதனால் வருத்தப்பட்ட மகன்கள் தந்தைக்கு போன் செய்து எங்களுக்கு மரியாதை இல்லை, எனவே நீங்கள் வர வேண்டாம் என கூறிவிட்டார்கள் என ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். மற்றொரு தரப்பினரோ ஆரம்பத்திலிருந்தே பெரம்பலூர் ராசாவிற்கும் கதிரவனுக்கும் ஒத்துப்போகாது. சமீப காலமாக எம்எல்ஏ கதிரவன் முதல்வரின் குடும்பத்தினருடன் ஏற்பட்டுள்ள நெருக்கத்தை திருச்சி சீனியர் அமைச்சர் நேருவும் விரும்பவில்லை. இருவரும் கொடுத்த மெசேஜ் காரணமாக ஏவா வேலு திரும்பி சென்று விட்டார் என ஒரு தரப்பினரும் பரபரப்பாக பேசுகின்றனர். எது எப்படியோ தனது வீட்டு நிச்சயதார்த்தத்திற்கு ஏவா வேலு புறக்கணித்தது கதிரவனுக்கு தனிப்பட்ட முறையில் மிகுந்த வருத்தத்தை கொடுத்திருக்கிறது என்கின்றனர் அவருக்கு நெருக்கமானவர்கள்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல் சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.